அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த மிதுன ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல மூணாவது வீடா இருக்கு. இந்த பதிவுல வந்து நம்ம ஜூன் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதம் தான் அந்த வருஷத்திலே நடுவுல வரக்கூடிய மாசம். இந்த மாசத்துலதான் மாணவ செல்வங்கள் வந்து அடுத்த படிப்புக்கு போறது, பல பேர் டிரான்ஸ்ஃபர், ஏன்னா மாணவர்களோட படிப்பு மாறுது இல்லையா, அப்போ அந்த காலேஜில் சேர்க்குறாங்க இல்லையா, அது மாதிரி காலேஜ் ஸ்கூல் சேர்றதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய இடங்களை மாற்றிக்கிறது. பல பேருக்கு வந்து உத்தியோகத்தில் உயர்வு வர்றது, ப்ரொமோஷன்ஸ் வர்றது, ரிட்டையர்மெண்ட் ஆகுறது, இது மாதிரி பல சூழ்நிலைகள் வந்து ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மாசமா இந்த ஜூன் மாதம் இருக்கும். நான் அது வந்து பொதுவாக உலகியல்ல வச்சு தான் நான் சொல்கிறேன். இது அஸ்ட்ராலஜிக்கலாக உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிதுன ராசி அன்பர்கள் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய வேலை தொழில் எப்படி இருக்கும், பணவரவு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்ல தெரிவிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்கு இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான வாய்ப்புகள், அது மட்டும் இல்லை சவால்கள்லாம் காத்துட்டு இருக்கு. புதிய தொடக்கங்கள், அது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, புதிய தொடக்கங்கள், அப்புறம் உறவுகள்ல வந்து தெளிவான முடிவுகள் எடுக்க வேண்டிய மாசமா இந்த மாசம் இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாசமா அந்த மாசம் இருக்கு. உங்களுடைய திறமைகள் வந்து வளர்ந்து தொழில்ல வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய இது மாசமா இந்த மாசம் இருக்கு. அதனால உடனடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மாசத்துல கவனிச்சுக்கணும். உடனே முடிவெடுக்காம கொஞ்சம் வந்து யோசிச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் அது மாதிரி நீங்க கொஞ்சம் அதுக்கு வேண்டிய டைம் கொடுத்து யோசிச்சு முடிவெடுக்கிறது, நிதானமா செயல்படுறது முக்கியமான விஷயமா இருக்கு. உங்க வேலையை பொறுத்தவரை ஒரு சில புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாசம் வந்து புதுசான வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய திறமை எல்லாரும் பாராட்டுவாங்க. பொதுவாக வந்து நீங்க டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாரோடையும் சேர்ந்து வேலை பார்க்கறது, அதுக்கு வந்து பொறுமையும் விட்டு கொடுக்குற தன்மையும் முக்கியமா தேவைப்படுறது. அதை வச்சுருந்தீங்கன்னா இந்த டீம் ஒர்க்கு தான் உங்களுக்கு வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணியா இருக்கும். அதனால டீம் ஒர்க் பண்றதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. அதுலதான் வந்து உங்களுடைய உயர்வும் இருக்கு. அதை மெயின்டைன் பண்றது, அதை மேனேஜ் பண்றதெல்லாம் உங்களுடைய உயர்வும் இருக்கு.
தொழில் பண்றவங்களுக்கு நீங்க விரிவாக்கம் பண்றதுக்கு உண்டான காலம் அந்த காலம் இருக்கு. வேலையில வந்து அதிகமா வேலை இருக்கிறதுனால உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதனால நீங்க வந்து தியானம், யோகா இதெல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி பணம் வரவு வந்து இந்த மாசம் நிறையா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம குருவா இருக்காரு. அவர் 5, 7, 9 இடங்களை பார்க்குறாரு. பண வரவு உங்களுக்கு இந்த மாசம் நல்லா இருக்கும். அதனால வந்து நீங்க அதை முதலீடு பண்ணும்போது ஜாக்கிரதையா முதலீடு பண்ணணும். செலவுகள், பண வரவு அதிகமாக இருந்ததுனால செலவும் அதிகமாக இருக்கும். அதனால செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிப்பு அதிகரிக்கும். அதனால அதையும் நீங்க கவனிக்க வேண்டியதா இருக்கு. இப்போ பொதுவாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை இதெல்லாம் முதலீடு பண்ணிருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. கடன் பிரச்சனைகளை வந்து சரியான வகையில் நிர்வாகம் பண்ணணும். இப்போ நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அவங்கள்ட்ட பணம் கூட வரும்பொழுது அந்த கடனை அடைச்சிங்கன்னா வட்டி குறையும். ஸோ இது மாதிரி யாரும் ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் ஒரு பாலிசி வச்சுருந்து அது மாதிரி ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் வந்து தேவை அப்படிங்கிறத நான் மெயினாக சொல்கிறேன். பொதுவாக குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவுகள் வந்து உறுதியாக இருக்கும். பெரியோர்களுடைய ஆலோசனை வந்து உங்களுக்கு ரொம்ப பயன் உள்ளதாக இருக்கும். அதனால் அவங்களுடைய ஆலோசனையை நீங்கள் மதிச்சு அது வந்து கொஞ்சம் கேட்கணும். கேட்டால் தான் நமக்கு வந்து அந்த ஆலோசனையை நம்ம ஏற்றுக்கலாம் வேணான்றது முடிவெடுக்க முடியும். அதனால் பெரியவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது உங்களுக்கு பயனுள்ளதாகும். உடல் நலத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன நோய்கள் வரும், மன அழுத்தங்கள் வரும். நிதானமான, அதாவது ஜெரிமானம் ஆகக்கூடிய உணவாக எடுத்துக்கணும். உடற்பயிற்சி செய்யறது அவசியமா இருக்கு. அது மாதிரி தியானம், யோகா இதுவும் பண்ணிக்கிறது நல்லா இருக்கு. தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி டயர்ட்னஸ் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து நீங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். உங்களுடைய தூக்கத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். தூங்குற நேரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். பொதுவாக வந்து புதன்கிழமை வந்து நவகிரகத்தில் உள்ள புதனுக்கு அர்ச்சனை பண்றது. புதன்கிழமை நவகிரகத்தில் புதனுக்கு அர்ச்சனை பண்றது. அது மாதிரி வந்து மரகத மோதிரம் போட்டுக்கிறது. அப்படி இல்லாட்டினா பெருமாளை வணங்குறது. ஓம் நமோ நாராயணாயா, ஓம் வாசுதேவாய நமஹ, அப்படி எது வேணாலும், ஓம் கிருஷ்ணாய நமஹ, அப்படி எது வேணாலும் சொல்லலாம். ஏதானும் வந்து இந்த மாதிரி அந்த எந்த சுவாமியும் சுவாமி அப்படியே சொல்லி உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு முதல்ல ஒரு 27 தடவை அதுல ஆரம்பிக்கும். 108 வரைக்கும் நீங்க பண்ணலாம். அது மாதிரி சிவபெருமானுக்கு நெய் விளக்கு ஏத்துறது, புதன்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் நெய் விளக்கு ஏத்துறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல பலன்களை கொண்டு கொடுக்கும். எதையும் நீங்க ஹேண்டில் பண்ணி அதுலேருந்து அந்த பிரச்சனையை சமாளிக்கிறது மட்டும் இல்லை, முன்னேற்றம் அடையிறதுக்கு. ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றமும் இருக்கணும் வாழ்க்கையில. அப்பதான் வாழ்க்கையில நமக்கு வந்து சிறப்பா நம்ம அமைச்சிக்க முடியும். அதனால வந்து முன்னேற்றங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். இந்த மாதிரிலாம் விஷயம்லாம் பண்ணிக்கிட்டீங்கனாலே வாழ்க்கையில எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் அடுத்த மாதம் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.